தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக திருவாரூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் குடவாசலில் உள்ள ஜிடி மகால் என்ற திருமண மண்டபத்தில் இந்த செயற்குழு கூட்டமானது நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில தலைவர் தேவதாஸ் படையாண்டவர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்.
இது கையெழுத்து போட்டு எழுதி இன்னும் ஒரு 2-3 நாள்ல நாங்கள் ரெடி கொடுக்குறோம். பாஸ்கர் மாமா எங்களுக்கு கொடி ஏற்றணும்னு ஒரு நாள் சத்தம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா.
வலங்கை ஒன்றிய கிழக்கு செயலாளர் தம்பி அப்பு அவர்கள் கருத்துரையாற்றுவார்.
மாதிரி இருக்கு. அடுத்த நட நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டில் உள்ளவங்களையாவது கூட்டிட்டு வர முயற்சி பண்ணுங்க.
வன்னியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் கணேஷ் சண்முகம் அவர்களே, உழவர் பேரியக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் உலகநாதன் அவர்களே, திருவாரூர் உங்களுக்கு நமது சமூக நீதி காவலர் அவர்கள் இட்டிருக்கின்ற வேலை என்னவென்றால், அனைத்து பகுதிகளிலும் கிளை உயிர்
படிவத்தை பூர்த்தி செய்து அனைவருக்கும் படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கிட்டு இந்த கூட்டத்தின் நோக்கமானது அந்த 45 பேரூர் நகர பொறுப்பாளர்களை
ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் 45 பொறுப்பாளர், அதாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு ஒன்றியத்துக்கு, பிரிக்கப்பட்ட ஒன்றியத்துக்கு
மக்களுக்கு தன்னுடைய கருத்துக்களை வழங்கி தன்னுடைய ஐயாவுடைய போராளி எப்படிப்பட்டவர் என்பதையெல்லாம் உங்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற வகையிலே இன்னைக்கு தமிழ்நாடு பூராவும் நடத்தி கொண்டிருக்கின்ற.
எடுத்துட்டீங்களாப்பா? சிறப்பு வாய்ந்த ஒருங்கிணைந்த திருவாரூர் மாவட்டத்தினுடைய செயற்குழு கூட்டம் நமது குலதெய்வம் சமூக நீதி காவலர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களின் வேண்டுகோளை ஏற்று இன்று குடவாசல் ஜிடி மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றன. இந்த கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக நமது தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய படையாண்டர் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வருகின்ற டிசம்பர் இடஒதுக்கீடு சம்பந்தமாக மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் ஐயா அவர்கள் உத்தரவிட்டிருக்கார்கள். அந்த உத்தரவை ஏற்று டிசம்பர் மாதம் என்ன தேதியில் ஐயா அறிவிக்கிறாரோ அந்த தேதியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு சுமார் 10,000 பேரை திரட்டி வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டத்தை, அறப்போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம், சென்ற மாதம் கடுமையான பெய்த மழையில் சம்பா பயிர்கள் சுத்தமாக அழுகி போய் வேர் மட்டும் உள்ளது. அந்த ஒரு சில பயிரை கவர்ந்து பண்ண வேண்டும் என்று உரக்கடைக்கு சென்று உரங்கள் கேட்கும்போது யூரியா மூட்டை கேட்டோம் என்றால் அந்த யூரியா மூட்டைக்கு நீங்கள் இடுபொருளாக குருணை வாங்க வேண்டும், இல்லை வேற ஒரு பொருள் வாங்க வேண்டும். ஒரு 265 ரூபா உரமூட்டை வாங்குறதுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு இடுபொருள் வாங்கினா தான் உரம் கொடுப்போம் என்று ஒரு சில உரக்கடை ஓனர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் மீது இந்த அரசு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு இந்த அரசு உத்தரவிட்டு இது போன்ற இடைத்தரகர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதையும் வேண்டுகோளாக வைக்கின்றோம். தமிழக அரசுக்கு விவசாயிகள் சம்பந்தமாக இன்னொரு அன்பான வேண்டுகோளாகவே நாங்கள் சொல்கின்றோம். இங்கே இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் இடுபொருட்களை இனாமாக 100% இனாமில் வழங்க வேண்டும். ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு ஒரு மூட்டை அடி உரமும் ஒரு மூட்டை யூரியாவும் வழங்க வேண்டும் என்பதை திருவாரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வேண்டுகோளாக வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என்ன பேர் பொறுப்பு?
வேணுபாஸ்கரன், திருவாரூர் மாவட்ட செயலாளர்.